சமீபத்தில் பெய்த பெருமழைக்கு பிறகு பல இடங்களில் ஆபிரிக்க பெரும் நத்தைகள் படையெடுக்க ஆரம்பித்துள்ளன. ஏற்கனவே இந்த ஆபிரிக்க பெரும் நத்தைகள் இங்கு அவதானிக்கப்பட்டுள்ள போதும் இப்பொழுது இதனுடைய பெருக்கம் மிக அதிகமாக உள்ளது. இவை பயிர் பச்சைகளை எல்லாம் தின்று தீர்ப்பதோடு நோய்க்காவிகளாகவும் விளங்குகின்றன. இவற்றை நாங்கள் இப்போதே கட்டுப்படுத்த தவறுவோமாக இருந்தால் விரைவிலேயே நாம் பெரும் சீரழிவை, பேராபத்துகளை இந்த ஆபிரிக்க நத்தைகளினால் சந்திக்க நேரிடும். ஆனால் இது தொடர்பான போதிய விழிப்புணர்வு எங்களிடம், பொதுமக்களிடம் ஏற்படுத்தப்படவில்லை. உண்மையில் இவற்றை நாங்கள் அழித்தே தீர வேண்டும். அரசாங்கம் அல்லது திணைக்களங்கள் இவற்றை செய்யும் என்று சொல்லி நாங்கள் காத்திருக்க வேண்டியதில்லை. பொது அமைப்புகளும் பொதுமக்களும் இந்த ஆபிரிக்க பெருநத்தையை அழிப்பதற்கு முன்வர வேண்டும். இவற்றை அழிப்பதற்கு சுகமான வழி, இவற்றை நாங்கள் கைகளில் படாதவாறு கையுறைகளுக்காகவும் காத்திருக்க தேவையில்லாமல் சாதாரண ஒரு இலை அல்லது கடுதாசி தாளினால் நாங்கள் அதனை கவனமாக எடுத்து ஏற்கனவே பாத்திரம் ஒன்றில் இருக்கக்கூடிய உப்பு நீர் கரைசலில் நாங்கள் இதனை அமிழ்த்துவோமாக இருந்தால் சில நொடிகளில் இவை இறந்து விடுகின்றன.